எத்தே, நாம போட்டியில ஜெயிச்சிட்டோம், மீதி இருக்கவியெல்லாம் என்ன ஆனவ? என்ன இவியா இன்னும் தூங்காம கிடக்காவ? அட கடவுளே, என்னடா இது வீரனுக்கு வந்த சோதனை. படுத்த பத்தே நிமிஷத்துல பத்தாயிரம் கொரட்டை விடுவேன், ஆனா இன்னைக்கு தூங்கவே முடியலையே. விடக்கூடாது. தூங்குடி சுக்கி, தூங்கு தூங்கு தூங்கு. இன்னைக்கு நான் தூங்குன மாதிரி தான். என் மவ சுக்கி குளிக்கும் போதே கொரட்டை விட்டு தூங்குவா. ஆனா பாவம், இன்னைக்கு இன்னும் முழிச்சு கிடக்கா. மருமவளே, அங்க பாரு, என் பெரிய பேத்தி தூங்கிட்டா. தூக்க தூக்கமா வருதே. இளவரசே, கனவில் வந்து என்னை காப்பாற்றி விடுங்கள் இளவரசே. ஆஹா, குதிரை சத்தம் கேக்குது. என் இளவரசர் வந்துட்டாரு. ஆஹா, இளவரசர் என்ன காப்பாத்துறதுக்காக குதிரையில வந்துட்டு இருக்காரா? ஐ, குதிரை! அச்சச்சோ, என்னது இது? குதிரை செத்தோட்ட இருக்கு. அட கடவுளே, என்னது இது? நானும் சின்னதா இருக்கேன். வள்ளி பாப்பா. வள்ளி பாப்பாவா? எவ அவ? ஹாய் டி வள்ளி. அம்மா, பூச்சாண்டி! ஏய், குழந்தை எதுக்கிட்டி அழுவுது? ஒண்ணும் இல்லம்மா, தங்கச்சி தூங்கி முழிச்சிட்டா, அவ்வளவுதான். ஆத்தாடி, தங்கச்சியா? தங்கச்சி என்னைய அம்மா கிட்ட மாட்டி விட பார்த்தா. இப்ப பாரு, உன் குதிரை பொம்மைய நான் ஒளிச்சு வைக்க போறேன். ம், என்ன இந்த குருவி கூடு மண்டை குதிரை பொம்மைன்னு ஆடு மாதிரி கத்திட்டு போறா? ஆத்தாடி, வீட்டுக்குள்ள காக்கா வருது. ஏய் ஏய் காக்கா வேண்டாம், என் மேல கக்கா போயிராத. ம், இதுல என்ன போட்டிருக்கு? சுக்கி ஒளித்து வைத்திருக்கும் குதிரை பொம்மையை நீங்கள் கண்டுபிடித்தால் இந்த கனவு இல்லம் போட்டியில் வெற்றி பெறுவீர்கள். எது, குதிரை பொம்மையை கண்டுபிடிக்கணுமா?
என் வள்ளிக்குட்டி, என் பள்ளிக்குட்டி. ஏது பள்ளிக்குட்டியா? எட்டிய குருவி குடுமண்ட, பள்ளிக்குட்டியோ ஆமைக்குட்டியோ? குதிரை பொம்மைய எங்க ஒளிச்சு வச்சிருக்கா சொல்லு. எது உவா உவா உவாவா? ஏய், என்ன ஆச்சு உனக்கு? குதிரை பொம்மைய குடு, குதிரை பொம்மைய குடு. ஆ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. உன்னை வெளியே கூட்டு போகணுமா? டோட்டு வரி. எமோ, தங்கச்சிய வெளியே கூட்டு போறோமோ? ஆ, பார்த்து கூட்டு போயிட்டு வா. ஏய், குதிரை பொம்மைய கொடு, குதிரை பொம்மைய கொடு. அச்சச்சோ அச்சச்சோ, என்ன இடம் இது? என்னடி தங்கச்சி, are you கேபி? என்னடி சைக்கிள்ல போறது நல்லா இருக்கா? ம், இந்த பெஞ்சில உட்காந்துக்க. வள்ளிக்குட்டி பள்ளிக்குட்டி, அங்க பாருங்க காக்கா வருது பாருங்க காக்கா. எட்டிய குருவி கூடு மண்ட, அது காக்காதான். நான் என்ன காட்டெருமா நான் சொன்னேன்? சீக்கிரமா என்ன வீட்டுக்கு கூட்டு போ, நான் குதிரை பொம்மைய கண்டுபிடிக்கணும். வள்ளிக்குட்டி, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் சோகமா இருக்க? சோகமா இல்ல, கோபமா இருக்கேன். ஆ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. அக்கா பாட்டு பாடணுமா? ஏது பாட்டு பாட போறியா? ஏய் ஏய் வேண்டாம், உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேக்குறேன், தயவு செஞ்சு பாட்டு மட்டும் பாடாத. ஓஹோ, கும்பிட போன தெய்வம் பாட்டு வேணுமா? அச்சச்சோ. ஆ, கும்பிட போன தெய்வம், ஆ, கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா, ஆ குறுக்கே வந்த தெய்வம் என் கூட ஆடுதம்மா, என் கூட ஆடுதம்மா. அட கடவுளே, தூக்கத்துலதான் பாட்டு பாடி டார்ச்சர் பண்ணுவான்னு பார்த்தா இப்படி கடவுளையே வந்து டார்ச்சர் பண்றாளே. ஏய் ஏய், என்னாச்சு? ஏன் அழுவுறா? ஆ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. அக்கா எமோஷனலா பாட்டு பாடணுமா? என்னது எமோஷனலா பாட போறியா? வேண்டாம். இந்த கர்ச்சிப்பு, அக்கா எமோஷனலா பாட போறேன், அழுக வந்துச்சுன்னா தொடச்சுக்க. தங்கச்சி தங்கச்சி என் தங்கமான தங்கச்சி, பச்சை புள்ளைன்னு பாலூட்டி வளர்த்தேன், பாலை குடிச்சு புட்டு பாப்பாவை கொத்து தங்கச்சி, ஏ தங்கச்சி. ஏய், என்னடி சம்மந்தமே இல்லாம பாட்டு பாடுறா? வச்ச கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவ கட்டெரும்பு கடிச்சிச்சுன்னு சொன்னாங்க. ஆண்டவா, யாராச்சும் என்ன காப்பாத்துங்க.
யா சுக்கி, யா சுக்கி, ஹாய் பா. யா சுக்கி, என்னப்பா செஞ்சிட்டு இருக்கா?
அதுவாடி பூமாரி, என் தங்கச்சி எமோஷனலா பாட்டு கேட்டாலும் அதான் எமோஷனலா பாட்டு பாடிட்டு இருக்கு.
யா சுக்கி, உன் தங்கச்சி பேரு என்னப்பா சொன்ன? வில்லியா?
வில்லி இல்லடி, பள்ளி. சாரி, வள்ளி.
வள்ளி தங்கம். பே பே பே. என்னப்பா பார்த்துட்டு இருக்கா? பே பே பே.
ஐயய்ய, என்ன இவ பூச்சாண்டி மாதிரி பயமுறுத்திட்டு இருக்கா? ம், அச்சச்சோ, மழை பெய்ய மாதிரி இருக்காட்டுக்கே. அப்ப சேரடி பூமாரி, டாடா பாய். தங்கச்சி மழையில நனைஞ்சிட போறா, நாங்க வீட்டுக்கு போறோம்.
ம் ம் ஆமாப்பா, மழை பெய்யறதுக்குள்ள சீக்கிரம் வீட்டுக்கு போங்க.
நல்ல வேளை தப்பிச்சடா சாமி. இத கேக்க சுத்தமா நல்லா இல்லையே. பேசாம இத தூக்கி போட்டுருவோம்.
எல பூனை, சர்ப்ரைஸ்க்கு ரெடி ஆயிக்கல.
ஐயோ, ஒரே சிரிப்பு சிரிப்பா வருதே. ஆஹா, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். சீக்கிரமா போய் அந்த குதிரை பொம்மையை தூக்கிட்டு வந்துடணும். ஆ, டரக்கு டரக்கு டரக்கு, புடுக்கு புடுக்கு புடுக்கு. கண்டிப்பா பொம்மையெல்லாம் கட்டிலுக்கு அடியில தான் ஒளிச்சு வச்சிருப்பான். பள்ளிக்குட்டி, ஆ கண்டுபிடிச்சிட்டேன். ஐயய்யா, அழுக்கு சாக்ஸு. அடச்சை, தூரப்பா.
பிள்ளைவளா பிள்ளைவளா, ம் டிவிய ஆன் பண்ணி வச்சுட்டு எங்க போனாலுவோ? பிள்ளைவளா, ஏய் பிள்ளைவளா,
ஆ, ம், என்ன செய்யறாளுவோ? ம், ஆ கண்டுபிடிச்சிட்டேன். அடச்ச, முட்டை மார்க்கு பா.
ஆ, வெளியே போ.
எட்டிய சுக்கே.
பேனு மேல தானே சுத்துது, பிறகு எப்படி பின்னாடி இருந்து காத்து வருது?
கண்டுபிடிச்சிட்டேன், குதிரை பொம்மைய கண்டுபிடிச்சிட்டேன்.
ம், நானும் கண்டுபிடிச்சிட்டேன், கோழி முட்டைய கண்டுபிடிச்சிட்டேன். அட என்னம்மா அது பேப்பருமா, அத போய் கோழி முட்டைன்னு சொல்றிய?
இது என்ன இடம்?
அம்மா வள்ளிக்கண்ணு வாமா. என் பேத்தி கண்டிப்பா போட்டியில ஜெயிப்பான்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஐ, அப்ப நீங்களும் ஜெயிச்சிட்டீங்களா? அட கடவுளே, குப்புற படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குதே, நான் என்ன செய்வேன்? ஓ my God! ஐயம்மா, அங்க பாருங்கம்மா, அப்பா தூங்கிட்டாவ.
குழந்தாய் முனியாண்டி, எலும்பு எலும்பு.
என்ன இடம் இது? ஆத்தி வானத்துல பறக்கிறனா?
குழந்தாய் முனியாண்டி, அருகில் இருக்கும் இரண்டு பிரியாணி சட்டிகளையும் நீ காலி செய்தால் இப்போட்டியில் வெற்றி பெறுவாய்.
அவ்வளவுதானே, இப்ப பாருங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு.
அட பாவி மனுஷா, மூச்சு விடுறதுக்குள்ள மூக்கு முட்டை சாப்பிட்டாவ. குழந்தாய் முனியாண்டி, எப்படி இவ்வளவு வேகமாக சாப்பிட்டு முடித்தாய்?
அதுவாங்க, அது என் பொண்டாட்டி சமைச்சாதான் சாப்பிடவே முடியாது. வேற யாரு சமைச்சாலும் நல்லா சாப்பிடுவேனுங்கோ. ஆ, என்ன இடம் இது?
என்னங்க வெல்கமுங்க.
எட்டு பத்து, என்னடி வெல்கம்னு விளக்குமாற கையில வச்சிருக்கா?
அது வாங்க, போக போக நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
ஆ, புரிஞ்சிட்டு வீடு தானே கூட்ட போறா. இந்த இடம் தான் சுத்த பத்தமா இருக்கே, பிறகு எதுக்கு வீடு கூட்ட போறா?
என் பின்னாடி வாங்குங்க சொல்றேன்.
எங்க கூட்டு போறா? அம்மா வள்ளி, நீங்களும் ஜெயிச்சிட்டீங்களா? அட கலர் டிவி.
முனியாண்டி, இவ்வளவு வேகமாக எப்படி சாப்பிட்டு முடித்தீர்கள்?
அதுவாங்க, என் பொண்டாட்டி சமையல் தான் சாப்பிட முடியாது, மொத்தவங்க சமையல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவேங்கோ. எட்டு பத்து, என்ன உற்று.
தொப்பைய வச்சுட்டு உங்களால ஓட முடியாது, ஒழுங்கா நில்லுங்க. பாவம் என் பேத்தி இன்னும் தூங்காம கிடக்க. முடியல முடியல, தூக்க முடியல. ஓ my God.